பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் கடலே
கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
பிறை சூடி பெருமானே அருளாதாய்
நினைக்கின்றே மனத்துன்னை வைத்தாய் என்னை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காராயினி அல்லேன் எனலாமே.
காரூர் புனல்
செய்தி கரை கல்லி இறை கையால் ஆரூர் புகையெய்தி திகழ் பன்மாமணி உந்தி சீரூர் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆரூரயம் பெருமாக்கால் அல்லேன் எனலாமே.
தம்மையே புகழ்ந்திசை பேசினும்
சார்பினோ தொண்டர் தருகிலார் பொய்மையாளரை பாடாதே எங்கள் புகழும் பாடும் புலனிலார் இம்மையே தரும் பொறுப்புகள் ஏத்தலாம் இதற்கருமா அம்மையே சிவலோகமானதற்காதுமை உறவில்லையே.
தெருவினிலே
செல்வனே நரவம் பூங்கொடி நாவலூர் அப்பன் சடையந்தன் சிறுவன் வன் தொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர் அரவணாரடி சென்று சேர்வதற்காரும் ஐயுறவில்லையே.
கணபகை தில்லை வாழந்தனகம்
அடியார்க்கும் அடியே திருநீலகண்டத்து குயவனார்க்கடியே இல்லையே எல்லாத இயற்பகைக்கும் அடியே இளையாந்த குடிமாறன் அடியார்க்கும் அடியே வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியே விரிபொழி சுகுன்றையார் விரமிந்த கடியே அல்லி மெல் முல்ல என்ற நமதீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே பன்னிய எல்லாருக்கும் அடியே பரமனைய பாடுவார் அடியார்க்கும் அடியே சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியே திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியே
பக்தராய் பணிவார்கள் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியே
முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியே அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே மன்னிய சிமறை நாவன் நின்ற ஊர் பூசல் பரிவலய மாணிக்கும் நேர்கனுக்கும் அடியே தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியே திருநீலகண்டத்து பாணனார்க்கடியே என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இடையானி காதலன் திருநாவலூர் கோர் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
அம்மானுக்கு நம்ம எல்லாம் அன்பராவோம். இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நமது செய்யார் பகுதியை சேர்ந்த ஐயா, நமது அன்பிற்குரிய ஐயா பாஸ்கர் ஐயா, தாசில்தார் ஐயா இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ளார். மற்றும் குருக்கள் அருணாச்சல குருக்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ளார். இப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வெள்ளையானை மேலேறி கைலாயம் செல்லும் காட்சி, அந்த பாடல் பாடி இப்பொழுது வலம் வர உள்ளது. நன்றி, நன்றி, நன்றி.
எல்லாரும் சொல்லு. அனைத்து அனைவருக்கும் நன்றி.
அனைத்து அரிசி கொடுத்த
இந்த பெருவிழாவிலே
இந்த சுந்தரமூர்த்தி குரு பூஜையில் இந்த அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் அரிசி கொடுத்த அனைத்து சிவநேய செல்வர்களுக்கும், அரிசி பெற்ற அனைத்து ஓதுவார் இசை கலைஞர்களுக்கும், அடியார் உணவு ஏற்பாடு செய்து கொடுத்த பாஸ்கர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சிவனடியார்களுக்கும் அடியேன் ஓதுவார் முரளிகிருஷ்ணன் நன்றி, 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 நன்றி. அடுத்த ஆண்டும் அடியேன் உள்ளவரை அடுத்த பிறவி எடுத்தாலும் நான் இந்த தொண்டே செய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கிறேன்.
தென்னாடுடைய
சிவாய நம.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி.
கோகுல கோகுல பத்து பாட்டு எடுக்கணும்பா.
ஒரு ஒரு பாட்டு எழுதுங்களா?
கோகுல். கோகுல்.